இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களை, இந்த முன்னுரையில் கூறியது போன்று இப்பொழுது நம்முடைய இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவருடைய திருத்தல அதிபராகவும் இந்த ஆலயத்தினுடைய பங்கு தந்தையாகவும் திருச்சபை சட்ட முறைப்படி பொறுப்பேற்க இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக மக்கள் முன்னிலையில் இந்த பொறுப்பை அவர்கள் ஏற்க இருக்கின்றார்கள். நம்முடைய தந்தைக்கு ஆண்டவருடைய ஆசீர் நிறைவாக இருக்க வேண்டும் என்றும், வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான ஆசீர்வாதம் நிறைவாக வழங்கி அவர்களை ஆன்மீகத்தில் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடும், நம்முடைய வாழ்வு வாழ்வுக்கு அடித்தளமாக இருப்பது விசுவாசம். அந்த விசுவாசத்தினுடைய அடையாளமாகத்தான் அற்புதங்களும் அதிசயங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக நடந்து கொண்டிருக்கின்றது. தன்னுடைய பணி பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாக நம்முடைய தந்தை அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் இந்த விசுவாச பிரமாணத்தை வாசித்து அறிக்கையிடுவார்கள்.
அருள் திரு சா ஜான் வசந்தகுமார் ஆகிய நான் கீழ்கண்ட விசுவாச பிரமாணத்தில் அடங்கிய உண்மைகள் எல்லாவற்றையும் பொதுவாகவும் தனித்தனியாகவும் உறுதியான மனத்தோடு ஏற்று அறிக்கையிட்டு கூறுவதாவது: ஒரே சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன். வானமும் பூமியும் காண்பவை காணாதவை யாவும் படைத்த எல்லாம் வல்ல பிதா அவரே. சர்வேஸ்வரனின் ஏக சுதனாய் ஜெனித்த ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றேன். இவர் யுகங்களுக்கு எல்லாம் முன்பே பிதாவினின்று ஜனித்தவர். கடவுளினின்று கடவுளாக, ஒளியினின்று ஒளியாக, மெய்யம் கடவுளினின்று மெய்யங்கடவுளாக ஜனித்தவர். இவர் ஜனித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்லர். பிதாவோடு ஒரே பொருளானவர். இவர் வழியாகவே யாவும் படைக்கப்பட்டன. மானிடரான நமக்காகவும் நம் மீட்புக்காகவும் வானகமிருந்து இறங்கினார். பரிசுத்த ஆவியினால் கன்னிமரியிடம் உடலெடுத்து மனிதனானார். மேலும் நமக்காக போஞ்சு பிலாத்தின் அதிகாரத்தில் சிலுவையிலேயே அறையுண்டு பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டார். வேதாகமத்தின்படியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். வானகத்திற்கு எழுந்தருளி பிதாவின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். சீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க மாட்சிமையுடன் மீண்டும் வரவிருக்கிறார். அவரது அரசுக்கு முடிவே இராது. பிதாவினின்றும் சுதனின்றும் புறப்படும் ஆண்டவரும் உயிரளிப்பவருமான பரிசுத்த ஆவியையும் விசுவசிக்கின்றேன். இவர் பிதாவோடும் சுதனோடும் ஒன்றாக ஆராதனையும் மகிமையும் பெறுகின்றார். தீர்க்கதரிசிகளின் வாயிலாக பேசியவர் இவரே. ஏக பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் விசுவசிக்கின்றேன். பாவ மன்னிப்புக்கான ஒரே ஞானஸ்நானத்தையும் ஏற்றுக்கொள்கின்றேன். மரித்தோர் உத்தானத்தையும் வரவிருக்கும் மறுவுலக வாழ்வையும் எதிர்பார்க்கின்றேன். ஆமென்.
மேலும் திருச்சபையின் சிறப்புமிக்க வரையறைகளாலும் சாதாரண போதனைகளாலும் உறுதியாக அறிக்கையிட்டு போதிக்கப்படும் விசுவாச உண்மைகள் எல்லாவற்றையும் பொதுவாகவும் தனித்தனியாகவும் ஏற்றுக்கொள்கின்றேன். குறிப்பாக கிறிஸ்துவின் திருச்சபை, அதன் அருள் அடையாளங்கள், திருப்பலி பற்றிய உண்மைகளையும் ரோமையில் உள்ள திருத்தந்தையின் தலைமையையும் ஏற்றுக்கொள்கின்றேன்.
இப்பொழுது பங்கு குரு பணியேற்பு சான்றிதழானது வழங்கப்படுகின்றது. ஆயருடைய பிரதிநிதியாக இந்த சான்றிதழை நான் வாசித்து அதை தந்தையிடத்தில் நான் வழங்குகின்றேன். அதனுடைய முத்தாட்சாப்பாக ஏற்றுக்கொள்ளும் விதமாக இரண்டு நபர்கள் சாட்சியத்தோடு இந்த சான்றிதழை ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவர் பெயராலே ஆமென். திருத்தந்தை லியோ திரு அவை தலைவராகவும் மேதகு லூர்து ஆனந்தம் சிவகங்கை மறைமாவட்ட ஆயராகவும் அருள் தொண்டாற்றும் காலத்தில் ஆயரின் பிரதிநிதியாக அருட்பணி எம் ஜபமாலை சுரேஷ் என்னும் நான் இந்த சான்றிதழின் கீழ் கையொப்பமிட்டிருப்போர் முன்னிலையில் அருட்திரு ஜான் வசந்தகுமார் அவர்களிடம் திரு அவை சட்டம் முறைப்படி அவர் நியமிக்கப்பெற்றிருக்கும் இடைக்காட்டூர் பங்கின் பொறுப்பை ஒப்படைக்கிறேன். இவ்விதழ் சான்று பகர்வது போல் அருட்திரு ஜான் வசந்தகுமார் திரு அவை சட்ட முறைமைப்படி இப்பங்கின் பொறுப்பேற்கிறார். அவரது பணியேற்பு நிகழ்ச்சி பொதுமக்கள் முன்னிலையில் நடந்தது எனவும் அதில் திரு அவை சட்ட முறைமைகள் எல்லாம் சரியாக கடைபிடிக்கப்பட்டன எனவும் சான்று பகர்கிறோம். திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் திங்கள் பதிமூன்றாம் நாள் எழுதப்பட்டது.
ஆலயத்தினுடைய மையமாக இருப்பது இந்த பலிபீடம். இந்த பலிபீடத்தில்தான் சாதாரண அப்பம், ரசம் ஆண்டவருடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாறுகின்றது. ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் ஒவ்வொரு மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதன் அடையாளமாக எல்லா இடங்களிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக வழங்கி ஆன்மீகத்தில் வளர்க்க வேண்டும் என்பதன் சுட்டிக்காட்டும் விதமாக இப்பொழுது நம்முடைய பேராலயத்தினுடைய அதிபர் மற்றும் பங்கு தந்தை அவர்கள் பலிபீடத்தினுடைய நான்கு மூலைகளையும் அவர்கள் முத்தி செய்வார்கள். ஒரு குருவிற்கு முதன்மையான பணி இறைவாக்கு உரைக்கும் பணி. ஆண்டவருடைய வார்த்தையை மக்களுக்கு போதிக்கக்கூடிய பணியை அவர் நிறைவாக செய்ய வேண்டும். இறை வார்த்தையை மக்கள் வாசிக்க வேண்டும், அதில் உள்ளத்தில் ஏற்று அதன்படி வாழ வேண்டும். அதை கற்பிக்கக்கூடிய பணியை அவர் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும் என்பதற்கு அடையாளமாக இப்பொழுது பங்கு தந்தையிடத்திலே இந்த திருவிவிலியமானது வழங்கப்படுகின்றது. தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைத்து மக்களையும் ஆலயத்திற்குள் வர வைக்க வேண்டியது, ஆன்மீகத்தில் சிறந்து வளர்க்க வேண்டியது ஒரு பங்கு குருவினுடைய கடமை. அந்த அடிப்படையிலே ஆண்டவருடைய ஆலயத்திற்குள் மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஏற்ற ஒரு சூழலை அவர் உருவாக்கி மக்கள் இன்னும் ஆழமான முறையில் விசுவாசத்தோடு வளர வேண்டும் என்பதன் அடையாளமாக இப்பொழுது இந்த ஆலயத்தினுடைய முகப்பு சாவியை தந்தையிடத்தில் வழங்குகின்றோம்.
அதே போன்று இந்த நற்கருணை நம்முடைய வாழ்க்கையினுடைய மையமாக இருக்கின்றது. இந்த நற்கருணை ஒவ்வொரு நாளும் உட்கொள்கின்ற பொழுது அது நம்மை திடப்படுத்துகின்றது. அதனை பேணி காத்து மக்களுக்கு முறையாக வழங்கி அவர்களை விசுவாசத்தில் வளர்க்க வேண்டும் என்பதன் அடையாளமாக இப்பொழுது இந்த நற்கருணை பேழையினுடைய சாவியை வழங்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களை, அனைவரும் எழுந்து நின்று இப்பொழுது இந்த திருத்தலத்தினுடைய அதிபர் மற்றும் பங்கு தந்தையாக திருச்சபைய சட்ட முறைப்படி பணி பொறுப்பு ஏற்ற நம்முடைய தந்தை அவர்களை கரவொலி எழுத்தி வாழ்த்தி வரவேற்று அவருக்காக நாம் ஜெபிப்போம். இங்கு வந்திருக்கக்கூடிய தந்தையர்கள் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்தி தந்தை அவர்களை நாம் வரவேற்போம்.